ಬಹುಶಃ ಇದು ಮಸ್ತ್ ಖುಷಿಯ ಒಂದು ಒಂಜಿನೇ ಖುಷಿ ಹೆಂಚಿನ ಬಂಡ ನಮ್ಮ ಯಾರು ಯೂನಿವರ್ಸಿಟಿ ಕಲ್ಪನಾಗ ಆ ಸಮಯು ಭೇಟಿಯಾಗಿ ನಂಚಿನ ದುಗ್ಗಪ್ಪ ಕಜಕ್ಕರ್ ಸರ್ ಉಳ್ಳೇರು ಅರೆ ನಮ್ಮಪ್ಪ ತೂಪು ಅಂಚಿನ ಒಂಜಿ ಯೋಗ ಎಂಕತೆ ಅಂಚೆನೇ ಆರು ಕೆಲವು ವಿಷಯನೂ ಕೂಡ ಪಂಡೇರು ಹೆಂಚಿನ ಬಂಡ ನಮ್ಮ ನಮ್ಮ ಮಂಪು ನಂಚಿನ ಕಲ್ತನ ವಿದ್ಯಾ ಭಕ್ ಮಂಪನ ಬೇಲಡು ವ್ಯತ್ಯಾಸ ಬೆರಬಳ್ಳಿ ಎಂದು ಬಂಪುಣಂಜಿ ವಿಷಯ வருஷம் யானை கொஞ்சம் நிதர்சனம் ஆகுது ஏன்னு யூனிவர்சிட்டியில சுமார் சொற்பத்தேழு சவி ஆ சமயடும் அல்பா யூஜிசி நெட்டு பரீட்சை சுமார் 4 நெட்டு பரீட்சை பாஸ் ஆகுதுல 4 நாலு வருஷம் மாத்திர காசகி ஐலா கொஞ்சம் டீச்சிங் ஃபீல்டு கலசமான பேர் சாத்தியாயி அழுது என்ன திருகாட்டை மஸ்தித்தடு பத்திரிக்காரங்க அஞ்சனை பெத்தபேத்த ஃபீல்ட் போது கடை காண கேரள கந்தாயிலுக்கு சேர்ப்படை எர்ட் சாய்ரத்த நாலே சவிடு அது இடட்டே என்ன ஆசை பரவணிகொக்க ஜனபத துள ஜனபதைவராதனை கிருஷி விஷய கிலாசன்புன ஒஞ்சி கொச வஞ்சி ஒஞ்சி ஆலோச்சனி எங்க முல்பா சாத்திய ஈல்ட் பத்தனே இருக்க சுமார் இருபாது ಕಾಸರಗೋಡು ಜಿಲ್ಲಾಧಿಕಾರಿ ಕಚೇರಿ ಅಂಚನೆ ಬೇತ ಬೇತ ಗ್ರಾಮ ಕಚೇರಿಗಳಲ್ಲಿ ಕೆಲಸ ಮಾಡ್ಕೊಂಡಾಗ ಮುಳ್ಪದ ಮಸ್ತ್ ನಮ್ಮ ಸಮಾಜ ಬಾಂಧವ್ಯನ ತೂಪುನ ಅಂಚಿನ ಅವಕಾಶ ತಿಕೊಂಡು ಅವೇ ರೀತಿ ಸುಮಾರು ಕಡೆಟ್ ಎನ್ನ ಜನಪದ ಆಲೋಚನೆಗೆ ಬೋಡೈನಂಚಿನ ಮಾಹಿತಿಲು ಪೂರ ಮೂಳು ತಿಕೊಂಡು ನೇತ ಪರಿಣಾಮವಾದೆ ತುಳುತ ಮೂಜಿ ಮಹತ್ವದ ತುಳು ಶಿಲಾಶಾಸನೆಲ್ಲ ನಾಡು ಪತ್ತು ಅಂಚಿನ ಒಂಗೆ ಅವಕಾಶ ಹೇಗೆ ತಂಡ அவே ரீத்தி மூலியான திஞ்ச பாத்திர பூ பூஜி தயப்பண்டா குலால சமாஜா அஞ்சனே மூலியா பண்புனா விஷயா தைவாராதனை நேத்த விஷயடு பாத்திர நாண்டா கண்ட கட்டளை பாத்திரொளி ஆண்டா வஞ்சிரட்டு முக்கிய வாயிலஞ்சினா விஷயா பஞ்சுதா படவுதா பொருத்தாய் நேர்தாது மஸு தீர்க்கமண்புஜி சுமார் வருஷக்கு ಯಾಳೆ ಈ ಪೈವಿಕೆ ಕುಲಾಲ ಸಂಘದ ಒಂದೇ ಕಾರ್ಯಕ್ರಮಕ್ಕೆ ಬತ್ತದೈತೆ ಅವು ಬಾಯಾರು ಪಂಚಲಿಂಗೇಶ್ವರ ದೇವಸ್ಥಾನಗಳು ನಡೆದಂಚಿನ ಕಾರ್ಯಕ್ರಮ ಆವಾಗ ಒಂತ ಜನ ಇತ್ತೇರಿ ಅಡಿಗೆ ಕೇರಳದ ಒಂಜಿ ಕುಶವನ್ ಸಂಘಟನೆದ ಒಂಜಿ ಜನಲ ಅತಿಥಿಯಾದ ಬತ್ತದಿತ್ತೇರು ಆ ಸಂದರ್ಭಗಳು ಅವಳು ಒಂತ ಜನ ಮಾತ್ರ ಇತ್ತೆ ಈ ಮಲ್ಲ ಒಂಜಿ ಜನಸ್ತೋಮನ ತುಣಗ ಮಸ್ತ್ ಆವೊಂದುಂಡು ಸಂಘಟನೆ ಪಂಡ சங்க பண்டா ஒட்டு பண்டா இஞ்சினே போடு தயந்து பண்டா நம்ம குலால பண்புனாஞ்சினா ஒஞ்சி ஆ சப்த மூல ஹிநிலெலா அஞ்சினி அயே அவு குலோனும் பண்ட ஒஞ்சி சமூக அயே எட்ட ரீத்திர கொண்பு நஞ்சின வேக்தி வியி ஐக்கேதேத ரீதிய உதாரணம் பூரா நம்ம புராண உடலாத்தோ ஜனப்போட்லாத்திக்க அஞ்சாத பை கர அத்த மடிக்கே பண்னி விற்பி குளக்கசுகுணம் அந்த இடீ சமாஜகு கோடாயின்னி வியத்தி மண்ணத ஒட்டியே பதுக்கு நினைன வைத்தி மண்ணு பண்ன அவு நமக்கு ஜீவகொர்ப்பு நினை சக்தி அவு மண்ணுக்கு மாத்திரே ஒப்புன வேத்த வைட் லாய் நிக்கல பௌசா தூதுப்பர் இனிக்குல கொஞ்சம் மொகன அத்தொஞ்சி ஆயுதணைவ மூர்த்தி ஆயுதனு பூரா நம்ம ஆயிட்டு பஞ்சலோக தாதுப்பூ அத்துடா பித்தளை தாதுப்பூ அத்துடா அளவு தாது பூ நேனு பூரா கரப்புனேச்சா நெகிழஞ்சி ஆச்சாரிய கொட்டையை போது தோன்றுதாண்டா ஐநு கரப்பேற பேத்த லோகாயிஞ்சி ஐந கரப்புனே காலி மண்ணுடுமா மண்ணுத பாத்திரிடு பார்த்தது அயனை கரத்துது ஐக்கு ஒஞ்சி ரூபகோற்பனைச்சினா சக்தி உப்புனே ஆ மண்ணுக்கு ஆ மண்ணுன்னு பத்தது நம்ம குழா குழாலேயர் அத்துடா மூலியரு நம்ம கொஞ்சம் குலகாசு பொண்ணு ரூபி சாயரு அவு நம்ம ஜல சம்ஸ்கிருத்திறது அக்னி சம்ஸ்கிருதிக்கு பத்துன்னு அஞ்சினே ஐரதுபோக்கா நம்ம ஈ மண்ணத சம்ஸ்கிருத்தின்னு கட்டுது அக்கில் பெளவனிக்காக வந்து போயிரு ஆண்டா துளுநாடுச்சினா விசேஷம் அந்த பண்றா நமக்கு மூலிய பண்புனா கொஞ்சி விசேஷவாயினா புதரு அவ துளுநாடு மாத்திர ஒப்புனேன் ஈ பதர் பரியரல மூல காரண நமக்கு ஆஞ்சி மூலோடித்த நஞ்சின ஒஞ்சி கெலவு ரீத்த நம்ம மரியாதை நமக்கு தைவாரப்பினே ரீதி நம்ம ஒஞ்சி நிஷ்டை ஐநே நம்ம தூவந்து போன தண்ட நம்ம அசோக்கன காலோடு நம்ம அபகத அசோக்கிய பன்பு நஞ்சின ஆ சத்யபுத்திர சத்திய புத்தப்பூ அத்திர துளநா நம்ம முல்பத மூல நிவசன் பண்ப்பண ஒஞ்சி சப்த அவு கோஷார ஜனாங்க அவு பூரா நம்ம குசவன் அத்திட நம்ம மூலியருந்து பண்ப்பண ஒஞ்சி உலே விசர் பேதபேத்த பரவுளேடு பரையத்தே நெனப்பூரா நேளு தாயி நெனப்போ அந்த பண்ட நம்ம இத்த உப்புண நம்ம யுவ பீழிக ஒஞ்சி பண்ணோடு நம்ம து துபகஜர் ஞ்சன குளாலர மந்த நஞ்சின பிஹெச்டி தீசிசது பக்க மல்ல மட்டத ஒஞ்சி நம்ம குலால சமாஜத பகி அத்தியனும் நடத்திச்சு தாயே அத்தியாய போடுன்னு கண்ட ஒஞ்சி சந்தர்ப்போடு எங்களுக்கு முல்பா கேரளத ஒட்டிங்க ஓதத்தியானுஷா அசோக் கேர்லா இத்தரு எங்களுக்கு முல்பா குலாலன் பண்ற புதர்னு ஆ குழாலாந்து பண்ணுறது மண்போடுன்னு பண்ணுறது எங்களுக்கு கொஞ்சம் மனவீர்த்தனு அஞ்சனே கேரளா பிஎஸ்சிடு ரிசர்வேஷன் குருடு நம்ம ஜாதிக்கு ரிசர்வேஷன் குரடு ஆ ரிசர்வேஷன் இஜாந்தேனே என்னச்சினே இனி கிராமாதிகாரி ஆத்தினே இஜிந்தாண்டா யானை காலேஜு உபன்யாசக்காத்வேன் ஐநா நிலப்பதி வந்து எங்களுக்கு வயக்திகவாது யானை கொருணா ஆ மனவீதமித்து கேரளதா ஓசி கமிஷன் திட்டிங் ஜர்ஜி எங்களை ஹியரிங் வந்துரு ஹியரிங் வந்தது ஆக்கலு அவளுக்கு ஏன்னா பண்டா நிக்கல் இஞ்சின அங்கி அம்ச உண்டு நிக்கல் ஏத்து மூலியலு அத்திட ஏத்து குளாலியர் உள்ளர் இஞ்சின உஞ்சி சந்தித்தவாயின பரிசித்தே எங்களுக்கு எதிராத்தி அது வரிப்பு அஞ்சாத பண்ண நம்ம அங்கி அம்ச பண்புணா ஐக்கிய எங்களை பண்ணேன் ஜாதி கணத்தை பண்ண போர்டுன்னு பண்ணுது எங்களை பண்பனை பண்ணா ஒஞ்சி சங்கேனு தொழிப்போண்டு ಐಕ ಅಧಿಕೃತವಾಗಿ ಒಂಜಿ ಆ ದಾಖಲೆ ಆ್ಯಪ್ನು ಬೇತ ವಿಷಯಕ್ಕೆ ಬೋರ್ಡ್ ಆ್ಯಪ್ನು ಅಂತ ಕೇರಳು ತಿರುವನಂತಪುರಡು ವಿಕಸನ ಕಾರ್ಪೊರೇಷನ್ ಪಂಡ ಗೊತ್ತುಪಡು ಅವು ಕುಂಬಾರರ ಒ ಕರ್ನಾಟಕ ಎಂಚ ಕುಂಬಾರ ನಿಗಮ ಪಂಪು ಒಂಜಿ ಉಂಡ ಅವೇ ರೀತಿ ಕೇರಳ ಒಂಜಿ ಕಾರ್ಪೊರೇಷನ್ ನಮಕ್ ಈ ಪೋಟರಿ ವರ್ಕರ್ಸ್ மேலிகாரி உள்ள அப்படா அவு நிக்குல சமூகவாது குல கசுபுனு மந்தாண்டா ஐக்கு கலவு சவலத்துல என்ன புற பொறுப்பாந்து பண்புணி விஷயம் அஞ்சினு பிரயத்தன மந்தது ஏற தும்பு ஆண்டா அவு சமூகவாது ஆ போன மூலம் மந்த்துடா ஐக்கிய போர்டா போன சவலத்துன்னு கார்பரேஷன் கோற்படும் ஆனால் நம்ம டிமாண்டு மண் வந்து பண்ணா நமக்கு சமூகவாத மண்புணா பிராயோகிக்க வாயின சமசியத்தின் எதாவது ನಮ್ಮ ಈ ಭಾಗಡು ಅಲ್ಪಲ್ಪ ಅವು ಕಣಿಯಾಳ ಈತ ಉಣ್ಣ ಗೊತ್ತಜ್ಜಿ ಕಣಿಯಾಳ ಅಂಚನೆ ಆ ಭಾಗವು ಪಟ್ರೆದ ಭಾಗವು ಎತ್ತಡ್ಕದ ಭಾಗಡು ಪೂರ ಕೆಲವು ಅಲ್ಪಅಲ್ಪ ಓರಿದುಂಡು ಕುಂಬಾರಿಕೆದ ಕೆಲಸಗಳು ಆ ಕೆಲಸಗೂ ಪ್ರೋತ್ಸಾಹಿನ ಒಂಜಿ ವಿಷಯ ನಮ್ಮ ಸಂಘದ ಮೂಲಕ ನಡಪೋಡು ಅವೇ ರೀತಿ ನಮ್ಮ ಯುವ ಪೀಳಿಗೆ ಎಣ್ಣೆ ಕಡೆ ಪಣ್ಣಂಚೇನೆ ನಮ್ಮ ಈ ಜಾತಿದ ವಿಷಯಡು ಮಸ್ತ್ ಅಧ್ಯಯನ ಮಾಡ್ಕೊಳ ಸಾಧ್ಯತೆ ಉಂಡು ಅವು நம்ம பரித்த பகி அதுப்போ அஞ்சனே நம்ம மூலியர் மொக்க தைவாரத பகி அதுப்போ அஞ்சனே கும்பாரிக்கத பேதபேத பிரதேச பகிர் அதுப்போ ரீதியாக பேதபேத விஷயோடு நம்ம அத்தயனில் மந்தது கொஞ்சம் தாக்கலை நம்மட இத்தின்தான்ண்டா நமக்கு ஒவ்வொரு விஷயோடும் நம்ம தும்பு போனாக்கா அவ்வஞ்சி ஆதாரவாது நமக்கு பற்புணு பண்ணுது என சந்தர்ப்போடு பணந்துள்ள அவே ரீதி நம்ம ಬೇತೆ ಹೆಚ್ಚಿಗೆ ಅನುಗೂಲ ಪಣೀರ ಪೋ ಪೂಜೆ ಇಪ್ಪಂದ ನಮ್ಮ ದಿಂಜ ನಮ್ಮ ಜಾತಿದ ವಿಷಯಡು ನಮ್ಮ ಚರಿತ್ರೆದ ಬಗ್ಗೆ ಪೂರ ಪಾತಿರೊಂದು ಪೋಣ ನಮಗೆ ಏಳು ಇರಲು ನಿಮ್ಮ ಬಗ್ಗೆ ಯಾವಂದು ಪನ್ಲಕ್ಕ ಇನಿ ಬೇತಂಜಿ ವಿಷಯ ನಮ್ಮ ಮೂಳು ನೆನಪು ಅನುಕೂಲ ನಮ್ಮ ಇನಿ ಒಂತೆ ನಮ್ಮ ಈ ಕುಟುಂಬದ ವ್ಯವಸ್ಥೆ ಬೊಕ್ಕ ಈ ನಮ್ಮ ದೈವಾರಾಧನೆ ವ್ಯವಸ್ಥೆಯನ್ನು ತೋಣಾಗ ಕೆಲವು ಪೂರ ಕೂರಾವಂತೆ ಹೆಚ್ಚು ಕಮ್ಮಿಲು ಆ ಒಂದು ನಮ್ಮ ಅತಿಯಾಯಿನಂಚಿನ ಒಂಜಿ ಬದಲಾವಣೆದ ಸಾದಿಗೆ ಪೋಂದುಳ್ಳ ತರವಾಡು ಅಥವಾ ಮೂಲ ಸ್ಥಾನಗಳನ್ನು ಪನ್ಪುನವು ಬಣ್ಕು ನಾವು ಒಟ್ಟು ಪನ್ಪುನಂಚಿನ ಒಂಜಿ ದೃಷ್ಟಿರು ಕಟ್ಟುನೆ ಆಂಡ ನಮ್ಮ ಹಿರಿಯರು ಕಲ್ಪೈನಂಚಿನ ಒಂಜಿ ಕ್ರಮ ಉಂಡ ஐநூ நம்ம ஒத்தது நம்ம ஜோயிசியர் பண்ன அஞ்சு தென் கைத கிரமணும் மந்த அத்த வைதிக பண்ச்சின நம்ம மூல சம்பிரதாய நம்ம மரத்தோனா என்ன அனுபவோடு யானை தைவாராதனை ஃபீல்டு மஸ்து ஃபீல்டு வர்க்கு மந்தினே அஞ்சாது போனாக்க என்ன அடைக்கு பத்த நஞ்சின கலவு விஷய ஆதாரவாத துணாக இஞ்சின பதிலாவணையின கூட நம்ம ಕೊಂತ கடிம வந்தது நம்ம ஹியாக்கள்ன அபிப்பிராயெத்தது நம்ம தைவ தயவியர் ಕುಟುಂಬ உடிப்பு அத்தட நம்ம ஆராதா கிரம எச்சினோண்ட இல்ல பரது தீப்புனஞ்சினை நனது காலு மண் குடாப்போன இஜிந்தாண்ட நனது ஜோக்குளுக்கு அஹ் கல்பார சாத்திய இஜி ஆகலு கூட ஓடை ஓடே இந்த பண்டா முந்தே வைதியர் நடைக அத்து ஜோயிசர் நடைக ஓப்பேரு அப்பக கூட நம்ம கிரமக்குள்ள தப்புக்கணு அஞ்சாத பணிகேன பூரா நம்ம ஆலோசனை மந்தது நம்ம ஆயினாத் ஜோக்குளேனு நம்ம குடம்பத காரியமாதக்கு அத்திர தைவாராதனை கார்கிரமாதும் லெத்தந்து போது நம்ம குலகசபு இஞ்ச நம்ம ஆராதனா கிரம இஞ்ச அந்த பண்டது திரிப்பவுணும் நம்ம அப்பெல்லு அஞ்சனே ಸಮ್ಮಳೆಲ್ಲೂ ಪೂರಾ ಕಲ್ಪವುಡು ಒಂಜಿ ಕಾಲೋಡು ನಮಗೆ ಗುರಿಕಾರಣ ಕಲೈತೇರು ಇತ್ತ ಗುರಿಕಾರ ಪರಂಪರೆ ಬಂದುಕೊಂಡ ನಮ್ಮೆರದು ದೂರ ಪೋತುಳು ಇತ್ತೆ ನಮ್ಮ ವೈದ್ಯಕೀಯ ನಮ್ಮ ಅಂದೇಕಲೇ ತೊಂದುಳ್ಳ ನಮ್ಮ ಜೀವನಾವರ್ತನದ ಒಂಜಿ ಕೆಲಸಗಳು ಎಂಚಿನೊಂಡ ಅವು ಪುಟ್ಟರದು ಸಾವು ಮುಟ್ಟದ ಕೆಲಸ ಐಟ್ಲಾ ಕೆಲವು ಬದಲಾವಣೆಲ್ಲೂ ಪೂರಾ ಆ ಒಂದುಡುನು ಪೂರ ನಮ್ಮ ಆಲೋಚನೆ ಮಂತಂದು ವಾ ಎಂಚ ಹೆಂಚೋಡು ನಮ್ಮ ನನದ ತಲೆಮಾರ್ಗ ಎಂಚ ನಮ್ಮ ಕುಲಾಲ ಹತ್ತಿರ ಈ ಮೂಲ್ಯ ಒಂಜಿ ಪ್ರತ್ಯೇಕವಾಯಿನ ಈ ಸಂಸ್ಕೃತಿ ಈ ಸಂಸ್ಕೃತಿನ ಒರಿಪವೋಡು ಅನ್ಕೊಳೋ ವಿಷಯಡು ಮಾತೆಲ್ಲ ಕೆಲಸ ಮಾಡ್ಕೊಡೋ ಒಂದು ಪಂಡೊಂದು ಈ ಒಂಜಿ ಪಾತೆರ ಹೆಂಚಿನ ಪಂಡ ಮಣ್ಣು ಬುರ್ದು ಕರ ಇಜ್ಜಿ ಕರ ಬುರ್ದು ನರಮಾಣಿ ಇಜ್ಜಿ ಈ ಪಾತೆರನು ಮೂಳು ನೆನಪುವಂತಂದು ನಮಕ್ ಮಣ್ಣು ದೊಟ್ಟಿಗೆ ಎಂಚ ಸಂಬಂಧ ಇತ್ತಲ್ಲ ಆ ಸಂಬಂಧ ನನ್ನದುಂಬುಗಳ ಅವು ದುಂಬು ಪೋವಡು ನನಲಾತ್ நன்னா தலைமாருக்கு அவு நமாயினு அச்தான் தரமான் பண்ணாயில் ஜினாக் கிலசமன் வண்போடுந்து